ஆன்மீக தேடலுள்ள அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நவீன அறிவியல் தினந்தோறும் நூற்றுக்கணக்கான கண்டுபிடிப்புகளை நடத்திய வண்ணம் உள்ளன. ஆனாலும் அவர்களால் அவிழ்க்க முடியாத பல சூட்சும முடிச்சுக்களை நம் சித்தர்கள் பல நூறு வருடங்களுக்கு முன்னரே விட்டு சென்றுள்ளனர். அதில் ஒன்றுதான் ரசவாதம். அசுர வளர்ச்சி கண்டிருக்கும் நம் அறிவியலால் இன்றைக்கும் பாதரசத்தை எப்படி கெட்டிப்படுத்துவது என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் ரசவாதம் எனும் சித்தக்கலையை பயன்படுத்தி பாதரசத்தை கெட்டிப்படுத்தி சிலைகளுக்கு உயிரூட்டியுள்ளனர் நம் யோகிகள். சுருக்கமாக சொல்வதென்றால் ஒரு உலோகத்தை மற்றொரு உலோகமாக மாற்றும் வித்தையை ரசவாதம் என்பார்கள். அதில் ஒன்றுதான் இரும்பை தங்கமாக்கும் வித்தை. இந்த உலோக மாற்றத்தை கூட நம் சித்தர்கள் தங்கம் செய்யும் பேராசையால் செய்யவில்லை. அழியக்கூடிய உடம்பை அழியாமல் பாதுகாக்கும் காயக்கல்ப மருந்துகள் செய்யவே பயன்படுத்தினார்கள். பல அதிசயங்களையும் உருவாக்கினார்கள். அதில் ஒன்றுதான் நவபாசானத்தை பயன்படுத்தி சிலைகளை உருவாக்குவது. அதில் மிகுந்த முன்னோடியாக விளங்கியவர் போகர் மகாமுனி. போகர் என்றாலே முதலில் அவரது சித்துக்கள் தான் நம் நினைவுக்கு வரும். பிறகு அவரால் வடிவமைக்கப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்ட பழனி ஸ்ரீ தண்டாயுதபாணி சுவாமியின் நவபாஷாண விக்கிரகம் நம் மன திரையில் உதிக்கும். இந்த விக்கிரகத்தை பற்றி நாம் உணர்ந்த சூட்சமங்களை விட உணர முடியாத சூட்சமங்கள் தான் அதிகம். போகர் தன் குருவின் வழிகாட்டுதலிலும் தன் ஆன்மீக தேடலிலும் மருத்துவ முறைகளை உலகுக்கு அளித்தது ஒருவிதம் என்றாலும் ஸ்ரீ தண்டாயுதபாணி சுவாமியை அளித்த விதம் ஓர் அதிசயமாகும். எவ்வளவோ தெய்வ வடிவங்கள் இருக்க முருகப்பெருமானின் உருவத்தினை இவர் ஏன் வடிக்க வேண்டும்? அப்படியே வடித்தாலும் முருகன் என்றால் அழகன் என்று பொருள். அவன் வெறும் அழகன் மட்டுமல்ல, நல்லதோர் அரசனும் கூட. அவனது 6 முகமும் 12 கரமும் அதன் கூட்டான 18ம் நம் உயிர்மை எழுத்துக்களை நினைவூட்டுபவை. அவனது வேல் கூரிய அறிவின் சின்னம். இப்படிப்பட்டவனை ஆண்டிக்கோலத்தில் வடிக்க அவசியம் ஏன்? அதிலும் அதை ஏன் நவபாஷாணங்களை கொண்டு வடிவமைக்க வேண்டும்? பழனி தண்டாயுதபாணிக்கும் பூகோள நீதிக்கும் உள்ள தொடர்பு என்ன? இதுபோன்ற அரிய விஷயங்களை இந்த பதிவில் பார்க்கலாம். ஆதிகுரு சேனலில் முருகனை பற்றி பல அரிய தகவல்களை சொல்லிக் கொண்டு வருகிறோம். அதனை கேட்டு பயன்பெற தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். ஒவ்வொரு மனிதனின் வியாதியும் மூப்பும் நரையும் திரையும் கர்மத்தால் வருபவை. ஆனால் போகர் மனித உயிர் வாழ்க்கைக்கு இடையூறான நோய்களை வெல்லும் வழிமுறையை கண்டறிந்தார். பஸ்பங்கள், காயகற்பங்கள், மூலரசங்கள், குளிகைகள் என்று எல்லாம் கண்டறிந்தும் மனித இனம் அதனாலேயே கடைத்தேறிவிடும் என்று அவர் நம்பவில்லை. இவையெல்லாம் தெய்வத்தின் அருள் உள்ளவர்களுக்கே என்பதுதான் அவர் இறுதியில் அறிந்து கொண்ட பேருண்மை. இந்த உலகில் எல்லா விதமான மாய சுகங்களையும் பெரிதாக கருதி அதில் லயித்திருக்கவே எல்லோரும் விரும்பினார்கள். ஏனென்றால் போகரிடமே சிலர் சிற்றின்பத்தில் ஈடுபடும் போது அது நிலைத்திருக்க வழியுண்டா, அதற்கான மருந்து உங்கள் வசம் உள்ளதா என்று கேட்டனர். இளமையோடு இருக்க வழி சொல்லுங்கள், முதுமையே வரக்கூடாது என்றனர். புலனடங்கியும் புலனடக்கியும் வாழும் வாழ்க்கையை விட மனம் போன போக்கில் வாழவே எல்லோரும் விரும்பினர். இன்றும் அதுதான் வாழ்வின் நிலை.
இதை கண்ட போகரும் அதை அறிந்து பயனில்லை, இறையருள் இல்லையில் எவராலும் கடை தேற முடியாது என்பதையே இறுதியாக உணர்ந்து கொண்டார். அருளற்று போகும்போது மெல்ல பொருளற்று போகிறது. பொருளற்று போக போக இருளுற்றவர்கள் ஆகிறோம். இந்த இருளுக்குள் விழுந்தவர்களுக்கான ஒளியை எதனால் தர முடியும்? இந்த கேள்வியோடு மெய் வருத்தத்தோடு அவர் தவத்தில் மூழ்கவும், குறிப்பாக ஆதிசக்தியின் அம்சமான அன்னை புவனேஸ்வரியை வழிபட்டு தவத்தில் மூழ்கவும் அவருக்கு அந்த ஆதிபராசக்தியின் தரிசனம் கிட்டியது. பழனியில் உள்ள போகர் சமாதியில் போகர் வைத்து வழிபட்ட அன்னை புவனேஸ்வரியின் சிலையை இன்றைக்கும் கூட நாம் தரிசிக்கலாம். போகரின் உயர்ந்த நோக்கத்தை புரிந்து கொண்ட அன்னை, போகா, உன் நோக்கம் மிக உயர்ந்தது, நீ அறிந்த எதுவும் வீண் போகாது. ஆயினும் இவையெல்லாம் உடலினால் ஏற்படும் நோயுற்றவர்க்கே. அதனால் பிறவி எனும் நோயுற்றவருக்கு நீ ஒரு மருந்தை உருவாக்கு. அந்த மருந்துதான் முருகன். முருகன் சக்தியும் சிவனுமானவன், திருமாலின் காக்கும் குணப்பாடும் உடையவன், சித்தும் சித்துமாய் வள்ளி தேவானையை உடன் கொண்டவன். அவன் குழந்தைக்கு குழந்தை, பிள்ளைக்கு பிள்ளை, காளைக்கு காளை, ஞானத்திலும் பரிபூரணன், அப்பனுக்கே பாடம் சொன்னவன். மொத்தத்தில் வானவர்க்கும் தேவர்க்கும் பூதவர்க்கும் ஞானியர்க்கும் என்றும் எவர்க்கும் எளியவன் இனியவன், நவக்கோள்களோடும் தொடர்புடையவன். எனவே அக்கோளின் குணம் கொண்ட பாஷாணங்களால் அவனை வடிவாக்கு, மற்றவை அந்த உருவம் உருவாகும் போது உனக்கே தானாக புரியும் என்று கூறி மறைந்தார். போகருக்கு அப்போதுதான் பிறந்துவிட்டவர்க்கு மருந்தறிந்த எனக்கு பிறப்புக்கே மருந்திருப்பது தெரியாமல் போனதே என்று புரிந்தது. 4448 மூலிகைகளைக் கொண்டு வீரம், பூரம், ரசம், ஜாதிலிங்கம், கந்தகம், கௌரி பாஷாணம், வெள்ளை பாஷாணம், மிர்தரசிங், சிலசாத் ஆகிய நவபாஷாணங்களைக் கொண்டு தன் முயற்சியை துவங்க முருகப்பெருமானும் தண்டாயுதபாணியாக எழுந்து நிற்க ஆரம்பித்தார். இந்த சிலையை செய்ய போகர் எடுத்துக்கொண்ட நாட்கள் 9 வருடம் என்று சொல்லப்படுகிறது. பழனிக்கு அருகில் இருக்கும் தன்னாசியப்பன் கோவிலில்தான் நவபாஷாண விக்கிரகத்தை போகர் வடிவமைத்தார் என்ற செய்திகளும் கோவில் தல புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. இப்படி பழனியம்பதியில் சண்முக நதிக்கரையில் ஆசிரமம் கண்ட நிலையில் நவபாஷாணங்களைக் கொண்டு அந்த ஆதிசக்தி தேவியின் கட்டளைக்கு ஏற்ப ஆறு முகனை, கார்த்திகேயனை, அழகனை, அதன் காரணப் பெயரான முருகனை தண்டாயுதபாணியாக தன்னுள் வாங்கி அந்த ஆண்டிக்கோலத்திலேயே உருவாக்குகிறார் போகர். இந்த ஆண்டிக்கோலத்தின் பின்னால் உள்ள புராண சங்கதியை நாம் எல்லோரும் ஓரளவு அறிவோம். ஒரு மாம்பழத்துக்காக விளைந்த சண்டையில் விநாயகப் பெருமான் முந்திக்கொள்ள தான் பிந்திவிட்டதால் உண்டான கோபத்தோடு பிஞ்சு பாலகனாக முருகன் திகழ்ந்தபோதே துறவிக் கோலத்துக்கு தாவி அந்த கோலத்தோடு அவன் பூவுலகில் வந்து நின்ற இடம்தான் பழனி. முருகன் காக்கும் கடவுளாம் திருமாலுக்கு மருகன். கூட்டி கழித்து பார்த்தால் சிவமும் சக்தியும் மாலும் கணபதியும் முருகனுக்குள் அடங்கியும் ஆனந்தமாய் கலந்திருப்பதை நாம் உணர முடியும்.
இந்திரன் மகளான தேவானையை மணக்கப் போய் தேவருலகில் மாப்பிள்ளையாகி அவர்களால் துதிக்கப்படுபவன் முருகன். இத்தனை பெரியவனுக்கு மண்ணுலகில் எத்தனையோ கோயில்கள். அதிலெல்லாம் அவனை நாம் நம் விருப்பத்துக்கு ஏற்பவும் அந்த தலத்தின் நோக்கத்துக்கு ஏற்பவும் வடிவமைத்தோம். ஆனால் பழனியில் அவனுக்கினிய கோலம் பச்சச்ச ஆண்டிக் கோலம்தான். அதுவே பூவுலகில் முக்தி பெறவும் உற்ற வழிகாட்டவும் கூடியது என்று உணர்த்தவே ஆண்டியாய் தண்டாயுத பாணியாய் வந்து நின்றான் என்பர். வான்புகழ் பழனி மலைமேல் அக்கோலம் கொள்ள விஞ்ஞானபூர்வமாக பூகோள ரீதியாகவும் சில காரணங்கள் சொல்லப்படுகின்றன. அதன்படி பார்த்தால் நவ கோள்களில் ஒன்றான செவ்வாய் எனும் சிவந்த கோளின் நேரான வீச்சு பழனிமலை மேல் பட்டு தெரிப்பதாகவும், அந்த கோளின் தலைவனான முருகன் அந்த மலை மேல் நின்ற நிலையில் அதன் வீச்சை அவனுக்குள் வாங்கி பின் ஆகம விதிப்படியால் ஆன பூஜைகளால் அருள் அலைகளாக ஆக்கி அதை பக்தர்களுக்கு அன்றாடம் வழங்கிக் கொண்டிருப்பதாகவும் ஒரு கருத்து உண்டு. இதனால் தான் பழனி தண்டாயுதபாணியை நேருக்கு நேர் பார்த்தாலே போதும், நாம் வேண்டியது அனைத்தும் கிடைத்துவிடும் என்று கூறப்படுவதுண்டு. மேலும் செவ்வாயின் வீச்சை ஒரு கல் சிலை உள்வாங்குவதை விட பாஷாணம் உள்வாங்கி வெளியிடுவதில் பற்பல ரசாயன மாற்றங்கள் நிகழ்ந்திட இடம் இருக்கிறது. இதனாலேயே போகர் பிரானும் நவபாஷாணத்தால் இந்த சிலையை உருவாக்கினார். இந்த பாஷாணங்கள் ஒவ்வொன்றும் ஒரு கோளை பிரதிபலிக்கும். 9 கோள்களே 9 பாஷாணங்கள். மனித வாழ்வும் 9 கோள்களாலேயே வழிநடத்தப்படுகிறது. பழனி முருகனை வணங்கிடும் நிலையில் இந்த கோள்களையும் வணங்கிய ஒரு பரிகாரத்தம் ஏற்படுகிறது என்போரும் உண்டு. மனிதர்கள் இப்படி பரிகாரத்தம் புரியவும் யோகிகள் தங்களின் ஞான தலைவனாகவும் கருதவும் இந்த தண்டாயுதபாணி காரணமாக விளங்குகிறார். நவபாஷாணத்துக்கு என்று குணப்பாடு உண்டு. விஷத்துக்கு எதிரானது அமிர்தம். இது வாழ்வாங்கு வாழ வைப்பது, விஷமோ அழிப்பது. நவபாஷாண தண்டாயுதபாணியும் தன்னை தரிசிப்பவரின் விஷமாகிய அஞ்ஞானத்தை தான் ஏற்று அழிக்கிறான். அஞ்ஞானம் அழிந்தாலே மெய்ஞானம் தோன்றிவிடும். அவனை தரிசித்த மாத்திரத்தில் அங்கு நிலவும் கதிர்வீச்சால் நாம் சுத்திகரிக்கப்படுகிறோம். அவன் திருமேனி அபிஷேக பிரசாதம் நம் வரையில் அமிர்தமாய் நம்மை அடைகிறது. அவன் திருமேனியோடு விபூதியும் மருந்தாகி நமக்கு நலம் தருகிறது. போகர் நவபாஷாணங்களைக் கொண்டு பழனி தண்டாயுதபாணியை மட்டும் உருவாக்கவில்லை, மேலும் 2 சிலைகளை வடிவமைத்து பிரதிஷ்டை செய்துள்ளார். அந்த 2 சிலைகள் உள்ள கோவில்களை தரிசிப்பது அவ்வளவு சுலபமல்ல. அதிலும் மூன்றாவது சிலை இருக்கும் இடத்தை யாருமே நெருங்க முடியாத ஒரு புதிரான காட்டில் போகர் வைத்துள்ளார். போகர் பெருமான் வடிவமைத்த இரண்டாவது நவபாஷாண சிலை கோடைக்கானலில் இருந்து 18 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள பூம்பாறை கிராமத்தில் உள்ளது. நாம் பலமுறை கொடைக்கானலுக்கு சென்றிருப்போம். அங்கிருக்கும் முருகன் கோவிலான குறிஞ்சி ஆண்டவர் கோவிலுக்கு பலரும் சென்றிருப்போம். ஆனால் சற்றே தொலைவில் இருக்கும் இந்த பூம்பாறை கோவிலுக்கு அவ்வளவாக சென்றிருக்க மாட்டோம். இது எதேச்சையாக நடப்பதல்ல. இந்த அனுபவம் எனக்கும் உள்ளது. கடந்த முறை நான் பூம்பாறைக்கு சென்றும் கூட முருகப்பெருமானை தரிசிக்க முடியவில்லை. இந்த முறை அதற்கான வாய்ப்பு கிடைத்தது. இதற்கு என்ன காரணம் என்று பார்த்தபோது அதற்கான விடை பூம்பாறை முருகன் கோவிலின் தல வரலாற்றில் கிடைத்தது. ஆம், இன்னார் இந்த நாள் இத்தனை மணிக்கு என்னை தரிசிக்கலாம் என்று அந்த பூம்பாறை முருகன் முடிவெடுப்பதனால்தான் பலருக்கும் தரிசிக்கும் வாய்ப்பு கிடைத்தும் கிடைக்காமலும் போகிறது.
பழனி தண்டாயுதபாணி சிலையை வடித்து பழனிமலை குன்றில் பிரதிஷ்டை செய்த போகர் பின்னர் சீன பயணம் முடித்து மறுபடியும் தமிழகம் வந்து அடுத்து 2 சிலைகளை வடித்துள்ளார். இதில் பூம்பாறை முருகன் நவபாஷாணத்தால் ஆனவர் என்றும் இல்லை தசபாஷாணத்தால் ஆன குருமுப்பு என்னும் வகையைச் சேர்ந்தவர் என்று இரு கருத்து கூறப்படுகிறது. இதில் எது உண்மை என்று அந்த போகர் பெருமானுக்கு மட்டுமே தெரியும். பூம்பாறை முருகனின் பெயர் குழந்தை வேலப்பர். போகர் இந்த முருகன் சிலையை பூம்பாறையில் பிரதிஷ்டை செய்ய என்ன காரணமாக இருக்கலாம் என்று ஆராய்ந்தபோது சில விஷயங்களை யூகிக்க முடிந்தது. கொடைக்கானலில் இருந்து பூம்பாறைக்கு செல்லும் போது வலதுபுறத்தில் ஒரு வியூ பாயிண்ட் வரும். அதற்கு பழனி டெம்பிள் வியூ பாயிண்ட் என்று பெயர். அங்கிருந்து பார்த்தால் பழனி மலையை தரிசிக்கலாம். பூகோள ரீதியாக பழனி மலைக்கும் செவ்வாய் கிரகத்துக்கும் உள்ள தொடர்பை பற்றி கடந்த வீடியோவில் பார்த்தோம். அதே நேர்கோட்டில்தான் இந்த பூம்பாறை அமைந்திருப்பதால் தானோ என்னவோ போகர் அடுத்த சிலையை இந்த பூம்பாறை பகுதியில் பிரதிஷ்டை செய்துள்ளார். ஒரு பெரிய விளையாட்டு மைதானத்தை நினைவுபடுத்தும் வகையில் அமைந்துள்ள ஒரு திடலின் ஓரத்தில் அமைந்துள்ளது இந்த கோவில். ராஜகோபுரம் எதுவும் இல்லை, மூலஸ்தானத்தில் மேலுள்ள கோபுரம் மட்டுமே. குழந்தை வேலப்பர் மேற்கு திசை நோக்கி அருள்பாலிக்கிறார். குழந்தை வடிவம் என்பதாலே புன்னகை பூத்து நிற்கும் அருள் உருவம். குழந்தை வேலாயுத சுவாமி கோவிலுக்கு 3000 ஆண்டுகள் புராண வரலாறு உள்ளது. மூன்றாம் பொது ஊழிக்கு முன் இருந்து 12ஆம் பொது ஊழி வரை தமிழகம், கொங்கு, கேரளாவை ஆட்சி புரிந்த சேர மன்னர்களில் ஒருவர் பூம்பாறை முருகன் விக்கிரகத்தின் மகிமைகளை தெரிந்து கொண்டு விக்கிரகத்தைச் சுற்றி கருவறை மண்டபத்தை கட்டியுள்ளார். கருவறை சுற்றுச்சுவர் மண்டபத்தின் அமைப்பை பார்த்தாலே பல ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோவில் என்று நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, பூம்பாறை முருகன் கோவில் மகாபாரதத்தோடு சம்பந்தப்பட்டுள்ளது. ஆம், பஞ்சபாண்டவர்கள் வனவாசத்தின் போது அவர்கள் மேற்கு தொடர்ச்சி மலையில் வசித்த காலத்தில் இந்த பூம்பாறை முருகனை வழிபட்டதாகவும் சில செய்திகள் சொல்லப்படுகின்றன. மேலும் இக்கோவில் மிக பழமை வாய்ந்தது என்பதற்கு இங்குள்ள கிரந்த எழுத்துக்களும் பழங்கால சிலை அழகும் சான்றாக உள்ளது. முருகன் கோவில் என்றாலே பெருமைதான். அதிலும் அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடல் பெற்ற தலம் என்றால் அதன் தனித்துவமே வேறு. ஆம், கீழ்வரும் பாடல் பூம்பாறை முருகனை குறித்து அருணகிரிநாதர் பாடியது. பூந்தளிர்கள், வீறு வேங்கைகள், பலாசு பூம்கதலி கோடி திகழ் சோலை, பூம்தடம் உலாவும் கோம்பைகள் குலாவும் பூம்பாறையில் மேவு பெருமாளே. இதன் அர்த்தம், பூக்களும் தளிர்களும் விளங்கும் வேங்கை மரங்களும் பலா மரங்களும் அழகிய வாழை மரங்களும் கோடிக்கணக்காக திகழும் சோலைகளுடன் அழகிய குளமும் உலவித்திரியும் கோம்பை நாய்களும் இருக்கும் பூம்பாறையில் வீற்றிருக்கும் பெருமாளே என்று அர்த்தம்.
அருணகிரிநாதர் பூம்பாறைக்கு வந்த சமயத்தில் நிகழ்ந்த நிகழ்வுகள் மிகவும் சுவாரஸ்யமானது. கொடைக்கானலில் இருந்து சுமார் 18 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் பூம்பாறை கோவிலை அடைய காரில் சென்றாலே சுமார் 1 மணி நேரம் ஆகும். ஆனால் அருணகிரிநாதர் வாழ்ந்ததோ பல நூறு வருடங்களுக்கு முன். அந்த சமயத்தில் இந்த பகுதி எவ்வளவு பெரிய வனமாக இருந்திருக்கும். குளிர், காட்டு மிருகங்கள் என்று எத்தனையோ இடையூறுகள் இருந்திருக்கும். இருந்தும் அருணகிரிநாதர் பூம்பாறை முருகனை தரிசித்திருக்கிறார். ஒரு பக்தன் தன்னை காண இவ்வளவு சிரமப்பட்டு வந்தால் அந்த முருகன் சும்மாவா இருப்பார்? ஆம், அன்று இரவு அருணகிரிநாதர் இக்கோவிலில் உறங்கிக் கொண்டிருக்கும் போது அதே குழந்தை ரூபத்தில் முருகன் காட்சி கொடுத்திருக்கிறார். இதை நினைவுபடுத்தும் வகையில் இக்கோவிலுக்கு அருகிலேயே அருணகிரிநாதருக்கு சிலையுடன் கோவிலும் உள்ளது. அதைப் போலவே போகரின் திருவுருவப் படமும் கோவிலில் வைக்கப்பட்டுள்ளது. முன்பு சொன்னது போல யார் ஒருவருக்கு இந்த முருகன் தரிசனம் தர நினைக்கிறாரோ அவர் மட்டுமே இந்த ஆலயத்திற்கு செல்ல முடியும் என்பது ஐதீகம். இனி மூன்றாவது சிலை இருக்கும் இடமான மதிகெட்டான் சோலையை பற்றி பார்க்கலாம். உலகில் பல மர்மமான இடங்கள் உள்ளன. அதில் ஒன்றுதான் இந்த மதிகெட்டான் சாலை. கொடைக்கானலில் உள்ள பேரிஜம் பகுதிக்கு அருகில் 12 கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ளது இந்த மதிகெட்டான் சோலை. இந்த பகுதிக்குள் செல்ல யாருக்குமே அனுமதி கிடையாது. இதுவரை அந்த பகுதிக்குள் நுழைந்த 12 பேர் உயிருடன் திரும்பவில்லை. இதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுகிறது. இந்த பகுதியில் ஒரு விசித்திரமான மூலிகை செடி ஒன்று இருக்குமாம். அந்த மூலிகை செடியை யாராவது மிதித்துவிட்டால் அவர்களின் மதி மழுங்கி எப்படி வெளியே செல்வது என்று கூட தெரியாமல் இந்த காட்டிற்குள்ளேயே சுற்றித் திரிவார்களாம். பின்னர் அங்கேயே மதிகெட்டு இறந்து விடுவார்களாம். உள்ளே சென்றவர்கள் வெளியே வராமல் போனதற்கு இதுதான் காரணம் என்று சொல்லப்படுகிறது. அதை போலவே இங்கே பூநாக பூக்கள் என்ற மர்மமான ஒரு செடி வளருமாம். அதிலிருந்து உதிரும் பூக்கள் கீழே விழுந்து மக்கியவுடன் ஒருவித வாசனை வரும். அந்த வாசனையை சுவாசிப்பவர்கள் மதிமயங்கி விடுவார்களாம். ஒருவேளை இந்த காட்டை விட்டு வெளியே வந்தாலும் பித்தி பிடித்தது போல சுற்றி சில நாட்களிலேயே உயிரிழந்து விடுவார்கள் என்றும் சொல்கிறார்கள். ஆனால் பூநாகப்பூ என்ற ஒரு செடியே இல்லை என்று தாவரவியல் வல்லுநர்கள் சொல்கிறார்கள். இது உண்மையோ பொய்யோ நமக்கு தெரியாது. ஆனால் கொடைக்கானலில் இருக்கும் இந்த மதிகெட்டான் சோலைக்குள் உள்ளே சென்றவர்கள் யாரும் உயிருடன் திரும்பவில்லை என்பது மட்டும் உண்மை. எதுவுமே இல்லாமல் அரசாங்கமே உள்ளே செல்ல தடை விதித்துள்ளது என்றால் கண்டிப்பாக அங்கே ஏதோ ஒரு மர்மம் இருக்கிறது. அந்த ரகசியத்திற்கான விடையும் போகர் பெருமானுக்கு மட்டுமே தெரியும். அங்கு போகர் ஒரு சிலையை பிரதிஷ்டை செய்துள்ளார் என்ற செய்திக்கு எந்த ஆதாரமும் காணப்படவில்லை. 1-2 இடங்களில் இந்த செய்தி பதிவு மட்டுமே செய்யப்பட்டுள்ளது. ஒருவேளை மதிகெட்டான் சோலையில் போகர் நவபாஷாண சிலையை பிரதிஷ்டை செய்தது உண்மை என்றால் இதில் மிகப்பெரிய சூட்சமம் அடங்கியுள்ளது.
முதல் நவபாஷாண சிலையான பழனி ஸ்ரீ தண்டாயுதபாணியை யாரும் எளிதில் தரிசிக்க முடியும். நான் எளிதில் என்று கூறுவது அங்கு செல்லும் வழித்தடங்களைத்தான். அங்கு வரும் சாமானிய மனிதர்களுக்கு எளிதில் முருகனின் அருள் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் போகர் அங்கே முருகனை பிரதிஷ்டை செய்திருக்கலாம். இரண்டாவது சிலை நிறுவப்பட்ட இடமான பூம்பாறை முருகனை தரிசிப்பதற்கு சற்றே பிரயத்தனப்பட வேண்டும். உண்மையில் முருகனை காண வேண்டும் என்ற ஆவல் இருக்க வேண்டும். கொடைக்கானலுக்கு சுற்றுலா செல்லும் போது அப்படியே பூம்பாறை முருகனை தரிசிக்கலாம் என்று நினைத்தால் அது நடக்காது. அங்கு செல்ல முருகனின் அனுமதி வேண்டும். ஆனால் மூன்றாவது சிலை அமையப்பட்டதாக சொல்லப்படும் மதிகெட்டான் சோலை பகுதிக்குள்ளேயே யாரும் செல்ல முடியாத வண்ணம் உள்ளது. இதை இப்படியும் எடுத்துக்கொள்ளலாம். இறைவன் ஈசன் அருவம், அருவுருவம் மற்றும் உருவம் என மூன்று நிலைகளில் அருள்பாலிக்கிறார். அதாவது இறைவன் உருவமில்லாத நிலையில் சிதம்பரத்தில் சிதம்பர ரகசியமான ஆகாச வெட்ட வெளியாக அரூப நிலையில் அருள்பாலிக்கிறார். பெரும்பாலான சிவாலயங்களில் அருவுருவமாக சிவலிங்கமாக அருள்பாலிக்கிறார். சிவபெருமான் முழு உருவமாக நடராஜர் கோலத்தில் சிவமூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். அதனைப் போலவே முருகன் மதிகெட்டான் சோலையில் அரூப நிலையிலும் அரு உருவமாக குழந்தை வடிவில் பூம்பாறையிலும் முருகனின் முழு ரூபமான தண்டாயுதபாணி கோலத்தில் பழனியில் நிற்கும்படி போகர் வடிவமைத்திருக்கலாம். இது ஒரு அனுமானமே. முன்பே சொன்னது போல இந்த சூட்சமங்கள் அனைத்திற்குமான விடை அந்த போகர் பெருமானுக்கு மட்டுமே தெரியும். எப்படி இருந்தாலும் முருகன் தன்னை உலகிற்கு வெளிக்காட்ட வேண்டும் என்று நினைத்தால் தானாகவே அந்த சிலை வெளிப்படும்.